கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேட்குறோம். அதே சமயத்தில் அந்த கிருபை தந்த பிறகு அந்த கிருபையை நம்ம என்ன செய்யக்கூடாது? போக்கடிக்க கூடாது. தெரியும், அவர் சொன்னார்ல, ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை அஞ்சு வெள்ளி காசு, ரெண்டு வெள்ளி காசு கொடுத்தாரு. கடைசியில் அவன் அவன் சிலர் வந்து என்ன வியாபாரம் பண்ணி பெருக்கிட்டான். ஒரு காசு பெற்றவன் என்ன செய்தான்? ஆ மண்ணுக்குள்ளே போச்சு வச்சுட்டான். அப்படித்தானே அப்படித்தானே ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்டால் தந்துடுவார். என் பிள்ளை ஆசையாக கேட்குதுன்னு சொல்லி தந்துடுவார். அப்படி இருக்கும்போது அந்த கிருபையை நம்ம த நல்லபடியாக பயன்படுத்தலைன்னு சொன்னால் அப்போ அந்த கிருபை தந்தவரை நம்ம என்ன பண்ணுறோம்? அலட்சியப்படுத்துகிறோம், அலட்சியப்படுத்துகிறோம். அப்படி நம்ம செய்யவே கூடாது. ரொம்ப முக்கியமான காரியம். பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள் கேட்கும் சமயத்தில் எனக்கு பந்து வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கும். நம்மளும் ஆசையாக நம்ம பிள்ளை கேட்டேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் அந்த பிள்ளை அந்த நம்ம கொடுத்த பொருளை பத்திரமா வைக்கலை அப்படின்னு சொன்னால் இன்னொரு தடவை ஒரு நம்ம ஒரு பொருள் கேட்கும்போது இன்னொரு பந்து வாங்கி தந்தேல உனக்கு, துப்பாக்கி வாங்கி தந்தேல, அங்கே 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 இருக்க எடுத்துருவோம் இல்லை, இப்படிதான் நம்ம கேட்போம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல தாளந்து தந்திருக்கிறாரு. ஒரு பாட பாடம் தந்து ஆண்டவரை ஊழிய ஊழியம் செய்யக்கூடியது, மற்றவங்கள்ட்ட அன்பாக பேசுறது, இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. தந்திருக்காருன்னு சொன்னால் அதை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தாச்சுன்னு வச்சுன்னா பயன்படுத்தாத கத்தி என்ன செய்திடும்? துருப்பிடிச்சி போயிடும், துருப்பிடிச்சி போயிடும். அது நிமித்தமாக யாருக்குமே நன்மையே இருக்காது. ஆண்டவர் சொல்லி நினச்சி பார்த்துட்டு இருப்பார், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொடுத்தோம், இந்த பிள்ளை எப்படி வீணாக போகுதே, வீணாக போ போடுச்சேன்னு சொல்லி. ஆகையினால நன்மையினால் நம்முடைய வாயை ஆண்டவர் திருப்தியாக்குன்னு சொன்னால் அவர் தந்த கிருபைகளை சரியாக பயன்படுத்தணும். அது ரொம்ப முக்கியமான காரியம், ரொம்ப முக்கியமான காரியம். எவ்வளவோ வசனங்கள் கேட்குறோம், நம்ம வந்து தன்னையும் பிடிச்சவங்களாவே தான் இருக்கோம். ஆண்டவர் எனக்கு என்ன தருவார், ஆண்டவர் எனக்கு தருவார் தருவார் அப்படி இல்லை. நம்ம ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்ய முடியும், ஆண்டவருக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து செயல்படணும். அப்படின்னா வருஷத்தை அவர் நம்ம நன்மையான முடிச்சுட்டுவார், நம்முடைய பாதைகள்லாம் நெய்யாய் பொழியும். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.